Hi friends and families, welcome back to Ajwa's Diary. Today 7 மணிக்குள்ள 7 விஷயம், அதாவது நல்லது தானே 7 விஷயம்னா என்னன்னு பார்ப்போமா? வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. கோல்டன் ஹவர்ஸ், அதாவது அந்த 7 மணிக்குள்ளே வர ஹவர்ஸை வந்து கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அந்த ஹவர்ஸை நம்ம ஒவ்வொரு நாளும் வீணடிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதை வீணடிக்காமல் 7 சிறப்பான விஷயத்தை செய்கிறனால நம்மளோட லைஃபே ஒரு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது என்னென்னு பார்த்துடலாமா? எழுந்ததுலேருந்து ஒரு மணி நேரத்தை தான் நம்ம வந்து ஒரு கோல்டன் ஹவர்ஸ்ன்னு சொல்கிறோம். அதுக்காண்டி நான் 10 மணிக்கு எழுந்திருப்பேன், 11 மணிக்குன்னு சொல்லக்கூடாது. ஏர்லி மார்னிங்கே எந்திரிக்கணும். அந்த 7 விஷயம் என்னன்னு பார்ப்போம். காலை பொழுதை நம்ம சிறப்பாக வச்சுக்கணும். என்ன பண்ணணும்னு தெரியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணக்கூடாதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதாங்க ஃபஸ்ட்டு விஷயம். பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம்னா stay away from smart phone and gadgets. அதாவது நம்ம எல்லோரும் எந்திரிச்சோன்னே வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் அதை தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதுதான் நம்ம தேவையில்லாத விஷயத்தில் அதான் ஃபஸ்ட்டாக வந்து நிற்கிது. ஆனால் இப்போ எல்லாருமே நம்ம லைஃப்பில் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த 1 ஹவர்ஸில் எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளையும் எடுக்கக்கூடாது. ஃபோனே நம்ம ஃபஸ்ட்டு பக்கத்தில் வச்சுட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அது வாஸ்தவம் தான். நம்ம தேவையில்லாமல் அதை எடுத்து அந்த அந்த கோல்டன் ஹவர்ஸ் எல்லாம் வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத குப்பைகளெல்லாம் நம்ம மூளைக்குள்ளே ஏற்றி நம்ம அந்த டேயே வீணடிக்கிறோம். ஸோ அந்த 1 ஹவரில் இந்த ஃபோனோ லேப்டாப்போ அல்லது ஸ்மார்ட் வாட்சோ எதையுமே பார்க்கக்கூடாது. ஆனால் சில பேர் கேட்பீங்க, ஃபோனில் அலாரம் வச்சுட்டு தானே படுக்கிறோம், எடுத்தோன்னே அலாரத்தை ஆஃப் பண்ண ஃபோனை தானே பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். வேணாம், அந்த ஃபோனையே ஒமிட் பண்ணிடுங்க. அதுக்கு பதிலாக அலாரம் வாட்ச் யூஸ் படுத்திக்கங்க, அதான் நல்லது. செல்ஃபோனை பக்கத்தில் அறையிலே வச்சுக்கிறாதீங்க, இருந்தால் தானே நம்மளை எடுத்து பார்க்கணுன்னு சொல்லுவோம். அதனால ஃபஸ்ட்டு ஸ்மார்ட் ஃபோன் கேஜெட்லாம் தவிர்த்துக்குவோம். Number 2, drinking water. எத்தனை பேர்த்துக்கு தெரியும் தெரில, காலையில் எந்திரிச்சு வாட்டர் குடித்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ புத்துணர்ச்சியும் ஆரோக்கியமும். ஆனால் நிறைய பேர் அதை செய்கிறது கிடையாது. எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணோன்னா நிறைய தண்ணி குடிக்கணும். அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் மூளையோட புத்துணர்ச்சிக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மூளையோட ரெண்டாவது மூளைன்னு ஒரு பார்ட்ஸை சொல்லுவோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா குடல் தான். நம்ம தண்ணி குடிக்கும்போது அந்த குடல் வந்து நல்லா எனர்ஜியாக ஆக்டிவாக ஆரம்பிக்குது. அதனால் குடலுக்கும் மூளைக்கும் ஒரு ரகசிய தொடர்பு இருக்குது. அது சில பேர்த்துக்கு தெரியாது. தண்ணீர் குடிக்கிறனால அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை நம்ம குடித்து பார்த்து தான் உணரணும். குடிச்சு மட்டும் தொடர்ந்து 1 மந்த் செஞ்சு பாருங்கள், எவ்வளோ ஆரோக்கியமும் எவ்வளோ நன்மை அடையிறோம் பார்ப்போம். டீ காஃபி முன்னாடி ஃபஸ்ட்டு தண்ணி கொடுக்கணும், அதான் புத்துணர்ச்சி. ஆனால் எல்லோரும் மார்னிங் எந்திரிச்சோன்னா டீ குடித்தாதான் புத்துணர்ச்சியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கிடையாது. டீ காஃபிக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தண்ணியை குடிங்க. குறைஞ்சது நம்மளால் முடிஞ்சது ஒரு செம்பளவு தண்ணி, இல்லைன்னா ஒரு அரை செம்பாச்சும் தண்ணி குடிக்கணும். ஸோ தண்ணி குடித்து நம்ம உடம்ப புத்துணர்ச்சியாக வச்சுக்குவோம் அந்த கோல்டன் ஹவர்ஸில்.
நம்பர் 3 என்னென்னு பார்த்தோம்னா ஒர்க் அவுட் 20 மினிட்ஸு. கண்டிப்பாக நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா காலையில் அந்த கோல்டன் ஹவர்ஸில் கண்டிப்பாக ஒரு 20 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணணும். இப்போ நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு 2 மணி நேரம் ஜிம் போகிறாங்க, அல்லது 2 மணி நேரம் சைக்கிளிங் பண்ணுறாங்க, அல்லது 2 மணி நேரம் ரன்னிங் போகிறாங்க, அது போக வாக்கிங் போகிறாங்க. இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியலன்னா அஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் ஒரு 20 நிமிஷம் ஒரு நல்ல எக்ஸசைஸ் செஞ்சு நம்ம உடலை ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 20 மினிட்ஸ் கம்பல்சரி உடல் ஆரோக்கியத்துக்கான நம்ம செலவு பண்ணணும். அதில் வீட்டில் சின்னதாக பார்த்தோம்னா யோகாசனம், ஸ்கிப்பிங்கு, எளிமையான எக்ஸசைஸ்லாம் செஞ்சால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் மூளையும் நல்லா பிரிஸ்காகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம கைகாலில் இருக்க தசைகள்லாம் நல்லா வலு பெற்ற மாதிரி அதுக்கு ஒரு ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். அது மாதிரி சும்மா சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ்ன்னு பார்த்தோம்னா இந்த சேர் போலலாம் சில பேர் நிற்பாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு யோகாசனம் செய்யலாம். அந்த மாதிரி ஒரு யோகாசனம் செய்யும் போது நம்மளுக்கு 5 கிலோமீட்டர் ஓடுன தூரம் அளவுக்கு எனர்ஜி கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய பலன் இருக்குது. எதுவுமே பண்ண பிடிக்கலனா கூட ஒன்றும் இல்லை, நல்ல பாட்டை போட்டுவிட்டு டான்ஸ் ஆடுங்க. கையை காலை ஆட்டி ஆட்டி ஆடினீங்கனாலும் நல்லா வேர்க்கும். கண்டிப்பாக நம்ம செய்கிற எக்ஸசைஸ்லையும் சரி டான்ஸ்லேயும் சரி வேர்க்கணும். வேர்த்தாலே நம்ம கெட்ட கொழுப்புகள்லாம் வெளியில் போய் நம்ம உடல் வந்து புத்துணர்ச்சியாகவும் நம்ம மூளைக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதை கண்டிப்பாக இந்த கோல்டன் ஹவர்ஸில் செய்வோம். நம்பர் 4 என்னென்னா க்ளீன் சம்திங். அப்படின்னா அசுத்தமாக இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணணும். காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஸ்கூல் பேக்கோ ஒரு வைப்ஸோ டிஷ்ஷோ வச்சு க்ளீன் பண்ணலாம், அல்லது டேபிளை க்ளீன் பண்ணலாம், டாய்லெட்டை க்ளீன் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம ப்ரஷ் பண்ணுவோம்ல, பண்ணி முடிச்சோன்னா அந்த வாஷ் பேஷனை க்ளீன் பண்ணலாம், ஷூவை பாலிஷ் போடலாம், லஞ்ச் பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணலாம். லஞ்ச் பாக்ஸை நம்ம மொதல் நாளே க்ளீன் பண்ணிடுவோம், லஞ்ச் கூடையை க்ளீன் பண்ணலாம். இந்த மாதிரி க்ளீனாக இருக்கும்போது நம்ம மூளைக்குள்ளே நம்மளே அறியாமல் டெக்கோமைன்னு ஒரு சுரப்பி ஒன்று சுரக்கும். இது வந்து நம்ம யோகாசனம் செஞ்ச அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குற அளவுக்கு அதுக்கு வலிமை இருக்கும். இந்த மாதிரி சுத்தம் செய்கிறனால நம்ம வீடும் சுத்தமாகும், நம்ம மனசும் சுத்தமாகும். அதை கண்டிப்பாக இந்த கோல்டன் ஹவர்ஸ்லாம் நம்ம செய்யலாம். அஞ்சாவதாக பார்த்தோம்னா take shower before you eat. அதாவது நம்ம நிறைய பேர் இப்போ என்ன செய்கிறோம், மார்னிங் குளிக்க மாட்டோம். நம்ம தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். என்ன செய்வோம், மதியம் குளிச்சுக்கலாம் அல்லது சாயங்காலம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி தள்ளி தள்ளி போடுறனால தான் நம்ம உடம்புல ஏகப்பட்ட நோய்கள் வருது. காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு குளிச்சு பாருங்கள், அப்படியே உடம்பும் சரி மூளையும் சரி நம்மளுக்கு அப்படியே ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷப்பாக ஃபீல் பண்ணுவோம். குளித்தல் என்பது குளிர்வித்தல், உடம்பை குளிர்வித்தல் இருக்கும். இதனால் நம்ம உடல் சூடும் தணியுது, மூளை சூடும் தணிஞ்சு நம்ம உடம்பு வந்து ஒரு புத்துணர்ச்சியோட அன்றைய நாள் ஃபுல்லாக செயல்பட தொடங்கிறது. இதனால் நம்மளுக்கு ஒரு நல்ல எண்ணம் வந்து உதயமாகலாம். ஏகப்பட்ட நன்மை அந்த மாதிரி குளிச்சு பாருங்கள், நம்ம உணரலாம். அதனால் அன்றைய நாளே நம்மளுக்கு சிறப்பாக இருக்க தோதாக இருக்கும். அதனால் மார்னிங் எந்திரிச்சோன்னே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குளியலை நம்ம முடிச்சிடலாம்.
சிக்ஸ்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரீடு சம்திங். ரீடு சம்திங்னா காலைல எழுந்திரிச்சோன்னா படிக்கணும். எல்லோரும் சொல்லுவீங்க நாங்கள் வீட்டில் வந்து நியூஸ் பேப்பர் வாங்கி படிச்சுக்கிட்டு இருக்கோன்னு. அதுக்கு மட்டும் இல்லைங்க ரீடிங், அதையும் பண்ணலாம் கண்டிப்பாக, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காலையில் 7 மணிக்கு அந்த கோல்டன் ஹவர்ஸில் ஒரு 20 நிமிடம் நம்ம படிக்கணும். நல்ல புத்தகங்களை வாங்கி ஒரு 3 பக்கம் கம்பல்சரி படிக்கணும். ஒரு கதை புத்தகமாக இருக்கட்டும், அல்லது சிறுகதையாக இருக்கட்டும், அல்லது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், அல்லது மருத்துவம், அல்லது வரலாறு, இந்த மாதிரி படிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 பக்கம் படித்தோம்னா 30 நாளைக்கு என்னாச்சு, 90 பக்கம் ஆச்சு. அப்போ ஒரே மாதத்தில் நம்ம வந்து ஒரு 100 பக்கம் உள்ள ஒரு புத்தகத்தை படித்து முடிக்கிறோம். இப்போ ஒரு வருஷத்தில் ஒரு 12 புக்கை வாச்சியும் நம்ம படிக்கிற மாதிரி நம்ம அறிவு வளர்ந்துரும். அதனால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு அடுத்த பொசிஷனுக்கு போக அந்த ரீடிங் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக ஸ்பெண்ட் பண்ணி படித்து பாருங்கள். அது நம்ம லைஃபுக்கு ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் அந்த கோல்டன் ஹவர்ஸில். நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃபைனலாக 7வது விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா பிளான் தி டே. அதாவது கண்டிப்பாக பிளான் பண்ணணுங்க. அந்த கோல்டன் ஹவர்ஸில் இன்றைய நாள் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோன்னு ஒரு பிளானை நம்ம அஷ்யூர் பண்ணிக்கணும். அல்லது ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கணும். அதாவது சும்மா ஆஃபீஸ்க்கு போகிறோம், திருப்பி வரோம், திருப்பி ரெஸ்ட் எடுக்கிறோம், திருப்பி ஈவினிங் வந்து நைட்டு படுத்து தூங்கிடுவோம், அந்த பிளான் கிடையாது. நம்ம வந்து அடுத்தடுத்த 1 ஹவர்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகணும், எந்த செலவை குறைக்கலாம்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிளான் போட்டுக்கணும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் குக் பண்ணி முடிச்சிருவோம் ஏர்லி மார்னிங்கே. அடுத்து ஏதாச்சும் நம்ம திறமையை வெளிக்கொண்டு வரலாம், டெய்லரிங்கோ ஸ்டிச்சிங்கோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ட்ராயிங்கோ இந்த மாதிரி நம்ம நாலேஜை செலவிடலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணி பாருங்கள். அந்த நாளே நம்மளுக்கு சிறப்பாகவும் இருக்கும். எந்த டைமையும் வேஸ்ட் பண்ண மாட்டோம். நம்ம ஒரு புத்துணர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படலாம். இப்போ இந்த 7 விஷயமும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நாளையிலேருந்து எல்லாரும் இந்த கோல்டன் ஹவர்ஸை வேஸ்ட் அடிக்காமல் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக மாற்றுங்க. வேணாம் வேணாம் நாளையிலேருந்துலாம் ஏன் வேணாம், இன்னையிலேருந்தே இதை தொடங்குவோம். நான் தொடங்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்களும் கண்டிப்பாக தொடங்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Thanks for வாட்சிங்.